வாழ்க வளமுடன். நான் ஏழை என்று சொல்லுவது பொருத்தமில்லாத வார்த்தையாகும். எங்கும் அன்பும் கருணையுமாக நிறைந்துள்ள இறையாற்றலை மறக்கலாகுமா? கருவாகி உருவாகி காத்து வளர்த்து பிறக்கச் செய்த நாம் இந்த உலகுக்கு பிறக்கும் முன்பே நமக்கு உணவாக தாய்ப்பாலை கருணையோடு சுரக்கச் செய்த தெய்வீக ஆற்றல் அல்லவா? அப்படியான வளத்தோடு துணையாகவே வாழ்நாள் முழுதும் காத்து வரும் இறையாற்றலை மறந்து நான் ஏழை எனலாமா? மேலும் ஏழை என்பது விதி அல்லவே, உழைத்தால் உயர்வு தரும் நிலை உண்டுதானே. ஏழை என நினைப்பது மனப்பிறழ்வு நிலையாம்.
இறையாற்றல் வாழும் உயிரினங்களுக்கென எல்லாம் வழங்கியிருக்கிறது. கூடுதலாக மனிதன் கேட்பதையும் வழங்க தயாராகவே இருக்கிறது. அதை கேட்டு வாங்கிடக்கூடிய உரிமையும் நமக்கு தரப்பட்டுள்ளது. வேண்டியதை கேட்பதை விட்டுவிட்டு வேண்டாததை கேட்டால் எப்படி கிடைக்கும்? அதுதான் இங்கே சிக்கலாகிறது. மேலும் பக்தியிலும் யோகத்திலும் ஏழ்மையை போற்றுகிறார்கள். ஏழையாக இருந்தால்தான் ஞானம் கிடைக்கும் என்றும் கருதுகிறார்கள். இருப்பதை விடு என்றே நினைக்கிறார்கள். விட வேண்டியது நிறைய நம்மிடம் உண்டு. அதை அறிந்து விட வேண்டும்.
பொதுவாகவே பக்தி கனிந்து யோகத்தில் இருப்பவர்கள் ஆணவம், கன்மம், மாயை என்ற தன்முனைப்பு, பழிச்செயல் பதிவு அல்லது karma, உலக இன்பத்தில் மயக்க நிலை ஆகியன விட்டுவிட வேண்டும். ஆசையை சீரமைக்க வேண்டும். சினத்தை தவிர்க்க வேண்டும். கவலை விட்டொழிக்க வேண்டும். நான் யார் என்று அறிய வேண்டும். இதைச் செய்யாமல் பொருளையும் செல்வத்தையும் விட்டுவிடு என்றால் எப்படி இந்த உலகத்துல நீங்கள் வாழ முடியும்? இன்னொருவருக்கு பாரமாக, ஊருக்கும் உலகுக்கும் பாரமாக வாழ முடியுமா? அது நியாயமானதுதானா? பொருள் முதல்வாத உலகில் எது தவறு?
அந்த பொருளுக்கு உடல், மனம், உயிர் என்ற நிலையில் மயங்கி கிடப்பதுதான் தவறு. மனிதன் வாழ பொருள் மிக அவசியம் என்றுதான் Vethathiri Maharishi சொல்லுகிறார். அதில் ஓரளவு வைத்து சம்பாதித்து நிறைவு கொள்ள வேண்டும். தேவை நிறைவு பெற்றால் தன்னை உயர்த்திய இந்த சமுதாயத்திற்கு திருப்பி வழங்கவும் வேண்டும். எப்படி தனக்கு பாதிப்பு நேராத வகையில்? ஒரு மனிதனின் உழைப்புக்கான ஊதியமே பணம். அதன் மதிப்பை நாம் இழக்கலாகுமா? உழைத்து வளம் பெற்று பிறருக்கான சேவையில் நிறைவை பெறலாம் அல்லவா? அதுவும் மதிப்பளிக்கும் தானே?
அனுபவ உண்மைகளின் வழியாகவே பொருள் வளம் நிறைவு தவம் என்ற தன ஆகர்ஷண தியானம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் வழிகாட்டுதலும் சுகுமார்ஜே அவர்களின் நெறிப்படுத்துதலும் உண்டு. தீட்சை பெறாதோரும் மனதை ஒன்றிணைத்து இத்தவத்தை செய்யலாம். தினமும் ஒருமுறை செய்யலாம். வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமையும் செய்யலாம். எதிர்பார்ப்பின்றி உங்களை தகுதியாக்கிக் கொண்டால் உங்களுக்கானது கிடைக்கும் என்பதை மறவாதீர்கள். கேள்விகள், சந்தேகங்கள் எழுந்தால் ஆசிரியரை தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.